நம்ம அறிஞ்சு நாம் தமிழர்ல சேர்ந்தவங்களோட விலகுனவங்க அதிகம். ஆனாலும் நாம் தமிழர் வந்து பெரிய அளவுல வலுப்பெற்று இருக்கு. அதோட இன்னைக்கு நான் சொல்றேன் உங்களுக்கு, திமுகவுடைய ஓட்டு வங்கி எவ்வளவு நாம் தீர்மானிக்க முடியாது. இன்னைக்கு அதிமுக ஓட்டு வங்கி தீர்மானம், ஏன்னா எல்லாருமே ஒருத்தரோட ஒருத்தர் கூட்டணி வச்சுதான் வந்தாங்க. இன்னைக்கு நாம் தமிழருடைய ஓட்டு வங்கி ஒண்ணுதான் உத்தரவாதமானது. 7% ஓட்டு வங்கி நாம் தமிழர் வச்சிருக்காங்கன்னு சொல்ல முடியும். வேற யாருமே சொல்ல முடியாது. அவரோட கூட வான்னு காங்கிரஸ் சொல்ல முடியாது, பாஜக சொல்ல முடியாது. 4 சீட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் சொல்ல முடியாது. 2 2 சீட்டு வச்சிருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட்கள் சொல்ல முடியாது. எங்களுக்கு எவ்வளவு ஓட்டுன்னு சொல்ல முடியாது. அவருக்கு எல்லாமே காம்ப்ளிமெண்டரி. இவரால் அவருக்கு, அவரால் அவருக்கு. என்னுடைய ஓட்டு இவ்வளவு ஒண்ணு இன்னைக்கு ஒருத்தரால மட்டும்தான் சொல்ல முடியும். அவர் நாம் தமிழர் சீமான்.
நேரத்துல வந்து நாம் தமிழர் கட்சியை பத்தி நிறைய பேர், எஸ்பெஷலி இன்டர்நெட்ல வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பீங்க. ஸோ நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸ்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா வந்து இப்ப கன்சிடரபிளா மூணாவது இடத்துல வந்து இருக்கிற ஒரு கட்சி எதுன்னு கேட்டீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான். ஸோ தமிழ்நாட்டுல வந்து ஃபர்ஸ்ட் பெரிய கட்சி இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு டிஎம்கே, அடுத்து ஏடிஎம்கே, அதுக்கு அடுத்து நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தான் போயிட்டு இருக்குது.